வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். ஏப்ரல் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் நடக்க போகுது. இது சம்பந்தமாக உலக நாடுகளில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் இதை ஆராய போகுது. இந்த நிலைமையில இந்திய விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ மீது உலக நாடுகளுடைய பார்வை திரும்பியிருக்கு. அடுத்தது 17 இந்தியர்களை தென்னாசிய நாடுகளிலிருந்து இந்தியா மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக சில அறிக்கைகள்லாம் விட்டுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏப்ரல் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் நடைபெற போகுது. இது சம்பந்தமா உலக நாடுகளில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் எல்லாம் மும்முரமா ஆராய்வதற்காக ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் இந்தியாவை திரும்பி பார்க்கும் பொழுது இந்தியா ஆல்ரெடி செட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழும் அரிய வகை முழு சூரிய கிரகணத்தை பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சி செய்ய அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசா தயார் நிலையில் இருக்கிறாங்க. இதற்காக சூரிய கிரகணத்தின் போது 3 ராக்கெட்டுகளை விண்ணில் ஏவி அதை ஆராய்வதற்காக திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இது மிகவும் அரிய வகை விண்வெளி நிகழ்வாகும். இப்போது விட்டால் முழு சூரிய கிரகணம் மறுபடியும் அடுத்து 2044ஆம் ஆண்டில் தான் நடக்கும். இந்த நிகழ்வின் போது வட அமெரிக்காவில் சில பகுதிகள்லாம் இருளில் மூழ்கி இருக்கும். அதனால நம்ம இப்பயே சோதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்வதற்காக ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நாசா மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி செய்ய போறாங்கன்னா அப்படி இல்லை. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் உட்பட உலகின் பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் இந்த ஆராய்ச்சியில ஈடுபட போறாங்க. இப்படி இவர்கள்லாம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய இந்திய விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ மீது பார்வை திரும்பி இருக்கு. உலக நாடுகள்லாம் இப்படி ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்தியாவுடைய விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ உலகின் மிகவும் அதிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு விண்வெளி நிறுவனம். இது என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இஸ்ரோ விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் எல்லாவற்றையும் செட் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் பூமியில் இருந்தபடி அல்ல, பூமியில் இருந்து சுமார் 1.5 பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருந்தபடி ஆதித்ய L1 விண்கலம் மூலம் செட் செஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவின் சோலார் மிஷனான ஆதித்ய L1 விண்கலம் தான் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழும் முழு சூரிய கிரகணத்தை கண்காணிக்க இருக்கு. பூமியிலிருந்து 1.5 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லாக்ரேஞ்ச் 0.1 நிலையில் நிறுத்தப்பட்டுள்ள ஆதித்ய விண்கலம் தான் இந்த ஆராய்ச்சி செய்ய போகுது. இந்த சூரிய கிரகணத்தை ட்ராக் செய்வது ஆதித்ய L1க்கு அல்வா சாப்பிடுவது போல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதித்ய L1 விண்கலம் தன் வசம் கொண்டுள்ள 6 கருவிகளில் 2 கருவிகளை பயன்படுத்தி கிரகணத்தை கண்காணிப்பதற்கான திறன்களை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தென்கிழக்கு ஆசிய நாடான லாவோஸில் இந்திய தொழிலாளர்கள் சிக்கியிருப்பதாகவும் அங்கு அவர்கள் பாதுகாப்பற்ற மற்றும் சட்டவிரோதமான வேலைகளில் ஈடுபடுவதாகவும் செய்திகள் வெளியே இருந்தது. இதனை அடுத்து அவர்கள் பத்திரமாக சொந்த ஊருக்கு கொண்டு வர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. லாவோஸில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
இந்த நிலையில லாவோஸில் சிக்கி தவித்த 17 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மோடியின் உத்தரவாதம் உள்நாட்டில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களும் தான். அதனால லாவோஸில் பாதுகாப்பற்ற மற்றும் சட்டவிரோத நிலைகளில் சிக்கிய 17 இந்தியர்களை நாங்கள் தாயகம் திருப்பி கொண்டு வந்திருக்கிறோம். இந்திய தொழிலாளர்கள் பாதுகாப்பாக திரும்புவதற்கு ஆதரவளித்த லாவோ அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது சில நாட்களுக்கு முன்பு நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது எங்கள் எல்லைக்குள் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்திவிட்டு ஒருவேளை பாகிஸ்தானுக்குள் தப்பித்து போய்விட்டாலுமே பாகிஸ்தானுக்குள்ள உள்ள புகுந்து நாங்கள் தூக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது சம்பந்தமா பாகிஸ்தான் சில அறிக்கைகளை விட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் தனது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கும் நோக்கத்திலும் திறனிலும் உறுதியாக இருக்கிறோம். பிராந்தியத்தில் அமைதிக்கான தனது உறுதிப்பாட்டை பாகிஸ்தான் எப்போதுமே வெளிப்படுத்தும். அதற்காக அதன் அமைதிக்கான ஆசையை தவறாக நினைக்க வேண்டாம். இது மாதிரி பொறுப்பற்ற பேச்சினால பிராந்திய அமைதியை சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய பொதுமக்களை இந்தியா வெளிப்படையாவே கொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்திய பாதுகாப்பு அமைச்சர் பயங்கரவாதிகளை நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுடைய பொதுமக்களை இந்தியா கொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் அறிக்கை விட்டிருக்கிறாங்க. அதாவது பயங்கரவாதிகளை முதற்கொண்டு பாகிஸ்தான் அவனுடைய பொதுமக்களாக தான் பார்க்குறாங்க. அடுத்தது கனடா பிரதமர் இந்தியா மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா எங்களுடைய தேர்தலில் தலையிடுறாங்க, எங்களுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்தியாவை சேர்ந்த உளவுத்துறை எங்களுடைய தேர்தலில் சில மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா மட்டும் அவங்க சொல்லலை, சீனா பாகிஸ்தானையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் காலிஸ்தான் பிரச்சனைனால சில விரிசல்கள்லாம் ஏற்பட்டிருந்தது. இதற்கெல்லாம் காரணம் கனடா அதிபர் தான். இந்தியா எங்கள் நாட்டில் உள்ள குடிமகன்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரத்தை வச்சிருந்தாரு. இப்போ என்னன்னா தேர்தல் வரப்போகுதுனால இந்தியா எங்கள் தேர்தலில் ஈடுபட முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு இந்தியா சார்பில் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பொய்யான செய்தியை கனடா பரப்ப முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கனடா இந்தியாவுக்கு எதிரான பரப்புரையை நிறுத்த வேண்டும், இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகள்லாம் பயன்படுத்தி இந்தியாவில் உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிட முயற்சி செய்யறாங்க, இதெல்லாம் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரஷ்ய ராணுவ தளத்திலிருந்து 6 இந்தியர்கள் தப்பிச்சிருக்கிறாங்க. ரஷ்யாவிலிருந்து மீட்கப்பட்ட கேரளாவின் திருவனந்தபுரத்தை சேர்ந்த பிரான்சிஸ் டேவிட் முத்தப்பன் ஆகிய இருவர் அண்மையில் தான் வீடு திரும்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில இதே பாணியில் ரஷ்ய இராணுவத்தின் வசம் சிக்கியிருந்த 6 இளைஞர்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் உதவினால அங்கிருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அவர்கள் 6 பேருமே கேரளா மாநிலம் கொல்லத்தை சேர்ந்தவர்கள் தான். கடந்த பிப்ரவரி மாதம் ரஷ்யா சென்ற அவர்கள் ரஷ்யாவில் காவலர் பணி என ஏஜென்ட் சொன்ன வார்த்தையை நம்பியிருக்கிறாங்க. இவர்கள் 6 பேருமே எளிய குடும்ப பின்புலத்தை சேர்ந்தவர்கள். குடும்பத்துக்காக வருமானம் ஈட்டும் நோக்கில் தான் ரஷ்யா போயிருக்கிறாங்க. அவங்க 6 பேரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் 6 பேருமே மாஸ்கோ போனோம். அங்கே விமான நிலையத்தில் எங்களை அழைத்து செல்ல ஒருவர் வந்திருந்தார். அங்கிருந்து விடுதிக்கு சென்றோம். பின்னர் வடகிழக்கு பகுதியில் உள்ள ரஷ்ய இராணுவ தளத்திற்கு போனோம். அந்த இடத்துக்கு நாங்கள் பயணித்த போதுதான் ரஷ்ய இராணுவத்தின் செக்யூரிட்டி இன்ஸ்டாலேஷனை கையாள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக வேண்டி 3 வார காலம் இராணுவ பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாளே எங்களிடம் ஒப்பந்த பத்திரம் ஒன்று கொடுத்தாங்க. அது ரஷ்ய மொழியில் இருந்தது. நாங்கள் படித்த பிறகு கையெழுத்திடுவோம் என சொன்னோம். பின்னர் கூகுள் டிரான்ஸ்லேட் உதவியுடன் அதை படித்தோம். அதன் பிறகுதான் நாங்கள் தெரிஞ்சிட்டோம் இராணுவத்தின் வலையில் சிக்கியிருந்தோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிட வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதை வெற்றிகரமாக நிறைவு செய்தால் ரஷ்ய குடியுரிமை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த நொடியே அது குறித்து யோசிக்காமல் நாங்கள் ஒப்பந்த பத்திரத்தை கிழிச்சிட்டோம். உடனே நாங்கள் நாடு திரும்புகிறோம் என்று அவர்களிடம் கேட்டோம். உடனே நாங்கள் இங்கிருந்து எங்களுடைய சொந்த நாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அதிகாரிகளிடம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, வேற வழி இல்லாமல் இவங்களையும் திருப்ப அனுப்ப முயற்சி செஞ்சுட்டாங்க. உடனே அங்கிருந்த ஏஜென்ட்டுகள் மூலியமா அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். video பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.